அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு உடலில் கொடுத்த இரத்தம் என்பது மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறது. அந்த அருட்கொடையை பிறருக்கு இரத்தம் தேவை என்பதாக சொன்னால் அந்த அருட்கொடையை நன்கொடையாக நாம் கொடுக்கலாம். ஆனால் காசுக்காக விற்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்தத்தை விற்பதை தடை செய்திருக்கிறார்கள். இரத்தத்தை விற்று அதனுடைய தொகையால் யார் உணவு உண்கிறாரோ அதை ஹராம், தடுக்கப்பட்ட உணவு என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இன்றைய சூழ்நிலையிலே யோசனை செய்து பார்க்கிறோம். ஆப்ரேஷன் என்றால் இரத்தம் தேவைப்படுகிறது. நாம் இரத்தத்தை விற்பது ஹராம் என்பதாக சொன்னால் இரத்தத்தை காசு கொடுத்து வாங்குவதும் ஹராம் தானே, தடுக்கப்பட்டது தானே. உதாரணத்திற்கு வட்டி கொடுப்பது ஹராம் என்பதாக சொன்னால் வாங்குவதும் ஹராம் தான். ஆனால் நிர்பந்தம் நமக்கு இரத்தத்தை காசு கொடுத்து வாங்கினால்தான் நம்முடைய சகோதரர்கள் உயிர் பிழைக்க முடியும் என்பதாக இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சட்டத்தை பற்றி நமக்கு தெளிவுபடுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். நாம் குர்ஆனிலே பார்க்கின்றோம்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் கொடுத்த இரத்தம் ஒரு அருட்கொடை. அந்த அருட்கொடையை நன்கொடையாக தர ஒருவர் மறுத்து அந்த இரத்தத்திற்கு காசு கேட்கிறார். ஒருவர் உயிர் பிழைக்க வேண்டும், நாம் இரத்தம் பிறரிடத்திலிருந்து வாங்க வேண்டும் என்றால் அவர் அதை நன்கொடையாக இலவசமாக தராமல் பணம் கேட்டு கட்டாயப்படுத்துகிறார் என்பதாக சொன்னால் நம் உயிரை காப்பாற்றுவதும் கடமையாக இருக்கிறது. அதனால் அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்த வத்தம வலஹ்மல் ஹின்சீரி, உங்களுக்கு தடுக்கப்பட்டதெல்லாம் தானாக இறந்த பிராணியினுடைய உடல், வத்தம இரத்தம், வலஹ்மல் ஹின்சீரி பன்றியினுடைய கறி என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வமா உஹில்லலி கைரில்லாஹி, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாமல் அறுக்கப்பட்ட அந்த பிராணிகளும் உங்களுக்கு தடை என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்த வரியிலே நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். பிஹி ஃபமனில் துர்ர, நீங்கள் நிர்பந்திக்கப்பட்டால், அதை கொண்டு நிர்பந்திக்கப்பட்டால், கைர பாகி வல ஆதின், பாவம் இல்லாத எண்ணத்தோடு அந்த செயலை செய்தால், முடியாத பட்சம், அதாவது காசு கொடுத்தால்தான் இரத்தம் கிடைக்கும் என்ற அந்த நிலை வரும்போது, ஃபமனில் துர்ர நிர்பந்திக்கப்பட்டால், கைர பாகி வலா ஆதின், பாவமில்லாத எண்ணத்தோடு நீங்கள் அதை செய்வது கூடும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, ஃபஇன்னல்லாஹ கஃபூரு ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கப்படக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை அல்லாஹு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு இன்றைக்கு தேவைப்படக்கூடிய சட்டத்திற்கு அல்லாஹ் பதில் சொல்லிவிட்டான் என்பதாக சொன்னால் குர்ஆன் எப்படிப்பட்ட ஒரு வேதமாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனீபூஹு வமா அமர்த்துக்கும் பிஹி. எதை விட்டும் நான் உங்களை தடுத்தேனோ அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஃபஅது மின்ஹு மஸ்ததஅத்தும், முடிந்த அளவுக்கு அதிலே செயல்படுங்கள். ஃபஇன்னமா, ஏனென்றால் அஹ்லக்கல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் அழிந்தவர்களெல்லாம் கஸ்ரத்து மசாயிலிஹிம் வஹ்திலாஃபிஹிம் அலா அன்பியாயிஹிம், நபிமார்களிடத்திலே அதிகமாக கேள்வி கேட்டு கருத்து வேறுபாடுபட்டவர்கள். அதனால் அதிகமாக கேள்வி கேட்காதீர்கள், நான் சொன்னதை முடிந்த அளவுக்கு செய்யுங்கள் என்பதாக மஸ்ததாத்தும் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதாக சொன்னால், நிர்பந்தத்திற்காக ஒரு மனிதன் அதை நன்மைக்காக செய்வது மார்க்கத்திலே குற்றமில்லை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக அறிவித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள்.